Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறீங்க. அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய கடைசி நாள் மே 31ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 17ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மே மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை. இனி சனிக்கிழமை வரும், ஆனால் மே மாதம் 2025 கடைசி சனிக்கிழமை நாளைய சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த டைம் பெருமாளுக்கு பிடித்த எள்ளு சாதம் மணக்க மணக்க இப்படி செய்து நாளை நாள் தளிகை போட்டு அவரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து முற்றிலும் விடுவிப்பார். பெருமாளுக்கு எள் சாதம் படைத்தா நம்ம கண்டிப்பாக சனி தோஷம் போகுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சனி தோஷம் உங்களுக்கு நீங்கும். இருக்கிறதுல ஒரு மோசமான தோஷம் என்னன்னா சனி தோஷம்தான். சனி தோஷத்தினால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு சனி பகவானுக்கு உகந்த கிழமையாக வரக்கூடிய சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மணக்க மணக்க எள்ளு சாதம் இப்படி செய்து தளிகை போடணுமா? அப்படி போட்டால் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தினால சனினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முற்றிலும் குறையும். சரி வாங்க, பெருமாளுக்கு பிடித்த எள்ளு சாதம் மணக்க மணக்க எப்படி செய்வது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஸோ வைகாசி மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதத்தில் பெரும்பாலும் சில வீடுகளில் சனிக்கிழமை தளிகை போட்டாலும் சரி, தளிகை போடவில்லை என்றாலும் சரி, பச்சரிசி சாதம் தான் சமைப்பாங்க. அப்படி பச்சரிசி சாதத்தை சமைக்கும்போது எள் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் என்று தான் சமைப்பாங்க. அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க போவது பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைக்க போகக்கூடிய எள்ளு சாதம். இந்த எள்ளு சாதம் சுவையாக எப்படி செய்வது என்பதை தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எள்ளு சாதம் பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் எள்ளு சாதம் செய்வதை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. முதல்ல எள்ளு சாதம் செய்வதற்கு ஒரு பொடியை நாம் தயார் செய்ய வேண்டும். அது என்ன பொடி, அதை எப்படி தயார் செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிந்துக்குங்க.
அடுப்பில் ஒரு கடாயை வந்து வைங்க. அதில் எள்ளு வந்து 3 டேபிள் ஸ்பூன் போடுங்க. கடலை பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. வரமிளகாய் 5லிருந்து 6 போடுங்க. தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. இந்த பொருட்களை எல்லாம் போட்டு ட்ரையாக அந்த வாணலியில் வறுக்க வேண்டும். எள்ளு படபடவென பொரிந்து வரக்கூடிய அளவிற்கு வறுக்க வேண்டும். கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக சிவந்து வர வேண்டும். வறுத்த இந்த பொருட்களை எல்லாம் ஆற வைத்து அதுக்கப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக அரைத்து கொள்ளுங்க. அதாவது அந்த ரெடி பண்ணதை வந்து நம்ம வறுத்து ரெடி பண்ணதை வந்து ஆற வைத்து பொடியாக அரைத்து கொள்ளணும். இதில் எள்ளு வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதை வேண்டுமென்றாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஸோ எள்ளு வந்து நீங்கள் என்ன எள்ளை பயன்படுத்துகிறீங்களோ அது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ எள்ளுக்கு தேவையான பொடியை ரெடி பண்ணிட்டோம். அதாவது எள்ளு சாதம் தேவை பண்ணுவதற்கு பொடி ரெடி பண்ணிட்டோம். அதாவது எள்ளு சாதம் தயார் பண்ணுவதற்கு ஃபஸ்ட்டு பொடியை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாதம் செய்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. எள்ளு சாதத்திற்கு தேவையான பச்சரிசி சாதத்தையும் வடித்து அதை வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்க. புழுங்கல் அரிசியில் கூட இந்த எள் சாதம் செய்யலாம், தப்பு கிடையாது. இருப்பினும் நாளை நாள் விரதம் கடைபிடிக்கும் போது பச்சரிசியில் தானே சமைக்கணும். ஆக உதிரி உதிரியாக ஒரு கப் பச்சரிசி சாதத்தை வடித்து தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்க. சாதத்தையும் நாம் ரெடி பண்ணிடணும், நம்ம எள்ளு பொடியும் ரெடி பண்ணிடணும். இதை ரெண்டையும் ரெடி பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு அடுப்பில் வந்து அடுத்த ப்ராசஸ் செய்யணும். அடுப்பில் ஒரு கடாயை வைத்து நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா வந்து சூடேற்றிருங்க. அதுக்கப்புறம் அதில் கடலை பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், முந்திரி பருப்பு 10, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், வரமிளகாய் 1, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்து இந்த பொருட்களை எல்லாமே மணக்க மணக்க அந்த எண்ணெய் நெய்யில் வறுத்து விடுங்க. பிறகு உதிரி உதிரியாக வடித்திருக்கக்கூடிய சாதத்தை கடாயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாளிப்போடு போட்டு தேவையான அளவுக்கு அதுக்கு உப்பு தூவி சாதத்தை ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு பொடித்து வைத்திருக்கக்கூடிய, அதாவது அரைத்து வைத்திருக்கக்கூடிய எள்ளு பொடி இருக்குல்ல, அந்த எள்ளு பொடியை சாதத்தில் தூவி நன்றாக கலந்து விடுங்க. மீதம் பொடி இருந்தால் அது டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்க. தேங்காய் துருவல் சேர்த்திருப்பதால் பொடி சீக்கிரம் கெட்டு போய்விடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைத்துருங்க. சாதம் நன்றாக சூடாகி வந்ததும் எள்ளு பொடி சாதத்தில் எல்லா இடங்கள்லையும் படும்படி நல்லா கிளறி விட்டதும் அடுப்பை உடனடியாக அணைத்து விடுங்க.
இந்த எள்ளு பொடி கெட்டு போகக்கூடாது என்றால் கொப்பரை தேங்காய் வாங்கி இதில் சேர்த்து அரைக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சாதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெடி பண்ணதுக்கு பின்னாடி சுட சுட சாப்பிடுவதை விட கொஞ்சம் நேரம் ஊற வைத்து சாப்பிடும்போது தான் இதன் ருசி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நாளைய சனிக்கிழமை இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு லைஃப்பை வந்து கொடுக்கும். சாதத்தில் கூடவாடா லைஃபு அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஆக்சுவலி இது சாப்பிட்றது உடல் வகையில் நமக்கு ஒரு வலிமையை ஏற்படுத்தும். அதனால தான் அப்படி சொன்னேன். இதில் முக்கியமான குறிப்பு வந்து இருக்குது, அதை கொஞ்சம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வறுத்த மசாலா எள்ளு பொடி அரைக்கிறோம் அல்லவா, அதில் கடலை பருப்புக்கு பதிலாக சிலர்லாம் வந்து துவரம் பருப்பு சேர்ப்பாங்க. ஆனால் சில வீடுகளில் விரத நாட்களில் துவரம் பருப்பு கூட சமையலில் சேர்க்க மாட்டாங்க. விரதம் இல்லாத போது துவரம் பருப்பு சேர்த்து இந்த பொடியை அரைத்து ஒரு முறை எள்ளு சாதம் செய்து பாருங்கள், அதில் ஒரு தனி ருசி கிடைக்கும். ஆனால் நாளை நாள் துவரம் பருப்பு பயன்படுத்தக்கூடாது, கடலை பருப்பு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தணும். ஸோ ரெடி பண்ண சாதத்தை நாம் வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து கொண்டு வந்து அப்படியே உங்களோட பூஜரையில் பெருமாள் படம் இருக்குல்ல, அந்த பெருமாளுக்கு படத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை போட்டு அதில் வைத்துடணும். ஸோ வைத்து பெருமாளுடைய மந்திரத்தை சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணி அந்த எள் சாதத்தை பெருமாளுக்கு படைத்தது வைத்திருப்பீங்கள, அதை எடுத்து கொண்டு வந்து அப்படியே காகத்துக்கு வந்து வைத்துடணும். உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா காகம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா வரும். ஸோ மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ காகத்துக்கு அந்த சாதத்தை வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த சாதம் வந்து சாப்பிட்ணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் இந்த மாதிரி செய்திடுங்க. ஸோ நாளைய பெருமாள் தளிகைக்கு பிடித்த எள்ளு சாதம் மணக்க மணக்க எப்படி செய்வதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். ஸோ சொன்னது இது வரைக்கும் தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த ரெசிபி நான் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே போல் இன்னொரு ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். நாளைய சனிக்கிழமை ஒரு பயங்கரமான நாளாக வந்திருக்கு. ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரிநாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. கரிநாள் அப்படின்னா நம்ம கறி சாப்பிடுவதற்கு உண்டான நாள் அப்படின்ட்டு நினைக்கிறோம். அந்த கரிநாள் வந்து கிடையாது. கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு கிரகங்களிடையே மெயினாக சூரியனிடையே கதிர்வீச்சு தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி இந்த கதிர்வீச்சு தாக்கம் நம்ம உடலில் படும்போது நம்ம உடலுக்கு ஒரு வகையான ஆபத்து வந்து வந்துவிடும். அதனால் இந்த கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு இந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணணும். அதனால் நாளைய சனிக்கிழமை ஒரு ஆபத்தான நாள். இந்த ஆபத்தான நாளில் தயவு செய்து வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
வெளியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் மணக்க மணக்க பெருமாள் தளிகைக்கு எள்ளு சாதம் எப்படி செய்வது அப்படிங்கிற செய்முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப செய்து அவங்களும் பயனடையட்டும். அதே போல் கரிநாளில் வெளியே போகாமல் இருந்து உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மையை ஏற்படுத்திக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஏதாவது பரிகாரம் வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் வேணுமோ அதுக்கான பரிகாரம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.